நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை என புரட்சித் தலைவரின் பாடல்களை பாடி அதிமுகவின் கூட்டணி கட்சி வேட்பாளர் முகமது முபாரக் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திண்டுக்கல் தொகுதியில் அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளரான SDPI கட்சி மாநில தலைவர் முகமது முபாரக் களம் காண்கிறார். இந்த நிலையில் கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து திண்டுக்கல் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட மரியநாதபுரம், மாலைப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பரப்புரையில் ஈடுபட்ட அவருக்கு மக்கள் பட்டாசு வெடித்தும் ஆரத்தி எடுத்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பரப்புரையில் பேசிய முகமது முபாரக் தேர்தலில் வெற்றி பெற்று திண்டுக்கல்லில் விமான நிலையம் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்வதாக வாக்குறுதி அளித்தார்.
இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை பாதை. புரட்சித் தலைவருடைய வரிகளுக்கு இணங்க உங்கள் வீட்டு பிள்ளையாய் உங்களில் ஒருவராக உங்களுக்காக நாளைய பாராளுமன்றத்திலே குரல் எழுப்புவதற்காக உங்களது பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே தாருங்கள்.